பழமொழிகள் நிறைய சொல்லுவாங்கல்ல, அறுக்க மாட்டாதவன் கையில ஐம்பத்தெட்டு பன்னருவாளாம், கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானமேறி வைகுந்தம் போனானா, இப்படி அடுக்கடுக்கான பழமொழிகள் இயலாமை குறித்து நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அந்த பழமொழிகள்லாம் யாருக்கு பொருந்தும்? இப்ப ஒரு பழமொழி ஒருத்தவங்களுக்கு சொல்றோம் அப்படின்னா இவங்களுக்கு பக்காவா பத்து பொருத்தமும் நச்சுன்னு இருக்குங்க அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இந்த பழமொழிகள் அப்படியே செட் ஆகும். ஏன் அப்படி செட் ஆகும்னா, அவரால் எதையுமே செய்ய முடியாது, அவரால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சும் ஏமாத்துற ஒரு தோரணை இருக்குல்ல, அதாவது இயலாமையை வெளிக்காட்டிக்கிட முடியாம, இயலாமை என்னால முடியாதுங்க அப்படின்னு சொல்ல முடியாம அதை நான் இப்படி செஞ்சிடலான் இருக்கிறேன், அப்படி செஞ்சிடலான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த உருட்டுற திணுசு இருக்குல்ல, அது திமுகவினுடைய தலைவர் ஐயா ஸ்டாலினை தவிர, திமுகவினுடைய கழக உடன்பிறப்புகளை தவிர, திமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களை தவிர, இருநூறு ரூபா ஊப்பிகளை தவிர யாராலையும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் நேற்று நடந்திருக்கு. காவிரி நதிநீர் உரிமையில தமிழர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட போறோம். ஏற்கனவே பல தடவை நீங்க உருட்டி இருக்கீங்க, ஏற்கனவே உருட்டி இருக்கிறீங்க, ஏற்கனவே நீதிமன்றத்தை நாடி இருக்கிறீங்க. அப்பெல்லாம் அதுல சாதிக்க முடியாததை இந்த அனைத்து கட்சி கூட்டம் சாதிச்சிரும் அப்படின்னு பில்டப் கொடுத்து பீலா கொடுத்து நேற்று பதினோரு மணிக்கு அந்த கூட்டத்தொடர் தொடங்குச்சு. அந்த கூட்டத்தொடர்ல என்ன முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறதையும் அதுக்கு நம்ம கேட்க வேண்டிய கேள்விகளையும் கேட்டுருவோமா? அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், கர்நாடக அரசுங்க, அவ ஒரு கொடுங்கோன்மையான அரசுங்க, எங்க மக்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், அதை எதிர்த்து சண்டை போடுறாரு. எவ்வளவு பெரிய முதல்வர் நம்மாலு, எவ்வளவு ஒரு தன்மானம் மிக்கவர், எவ்வளவு ஒரு போர்க்குணம் மிக்க மிக்கவர். எத்தனை ஆண்டுகள் ஏ நீ எழுபத்தி ரெண்டுல இருந்து நீ தண்ணி கொடுக்க மாட்டேன்னு பிரச்சனை பண்ணாலும், இருநூறு ஆண்டுகள் நம்ம காவிரி பிரச்சனை இருந்தாலும், நான் வந்த பிறகு நம்பர் ஒன் முதல்வர் கருணாநிதியை விட டேஞ்சரான ஆளு ஐயா மு க ஸ்டாலின். அப்படிப்பட்ட ஒரு பெரும் தலைவர் காவிரி நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுத்துருவாரு அப்படின்னு நாங்களும் நம்பினோம். ஏன்னா அவ்வளவு போர்க்குணம் மிக்கவர், அண்ணாவினுடைய விரல் பிடித்து வளர்ந்தவர், ஐயா கலைஞரனுடைய கட்டை விரலை பிடித்து வளர்ந்தவர், கஷ்டப்பட்டு ஐம்பது வருஷமா அரசியல்ல இருக்கிறவர். அப்படி இருக்கிறவருக்கு பல நெளிவு சுழிவுகள் தெரியும் அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனா அவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மை, அதை வெளிப்படையா சொல்ல முடியாது. அப்படி காவிரி நதிநீர் உரிமையில நேற்று அனைத்து கட்சி கூட்டம் போட்டு என்ன முடிவெடுத்தாங்க? இப்ப அனைத்து கட்சி கூட்டம்னா தேர்தல் களத்துல நிற்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு கூட்டம் நடத்தினா அது அனைத்து கட்சி கூட்டம். ஆனா அதுல ஒரு சில கட்சிகள்லாம் வந்துடக்கூடாது, அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்துடக்கூடாது, அண்ணன் சீமான் அவர்கள் அங்க வந்து பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு சட்டமன்ற கட்சிகள்ல அதுல இருக்கிற கட்சி தலைவர்களை மட்டும் நாங்க கூப்பிடுறோம் அப்படிங்கிறது. ஏன் இப்ப காவிரி போராட்டம் நீங்க மட்டும் தான் பண்றீங்க? காவிரிக்காக உரிமைக்காக போராடக்கூடியவர்கள் திமுகவில் இருக்கிறவங்க, விசிகாவில் இருக்கிறவங்க, பாமகவில் இருக்கிறவங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறவங்க, இந்த கட்சிகள் இருக்கிறவங்க தான் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காங்களா? வேற எந்த கட்சியும் போராடலையா? என்ன வகையானவன் போக்கு? சரி போட்டீங்க, அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்க, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு என்ன பேசுனீங்க?
இதே தானே காவிரி நதிநீர் உரிமையை கொடுத்துருங்க, அப்படி நீங்க கொடுக்கலைன்னா அந்த கர்நாடக அரசை நாங்க கண்டிக்கிறோம், அந்த அரசை கண்டிக்கிறது மட்டும் இல்லாம நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீதிமன்றத்தை நாட போறோம். இதைத்தானையா நாடிக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல காவிரி நதிநீர் உரிமை குறித்து போடப்பட்ட வழக்கை வாபஸ் வாங்கியவர் யார்? இதுக்கு ஐயா மு க ஸ்டாலினோ அனைத்து கட்சி கூட்டத்தில் உட்கார்ந்து முக்கி முக்கி திமுகவுக்கு முட்டு கொடுத்த எந்த கட்சியாவது இதுக்கு பதில் சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல காவிரி நதிநீர் உரிமை வழக்கை வாபஸ் வாங்கியது எந்த பெருந்தகை? அன்னைக்கு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த முத்துவேல் கருணாநிதி என்கின்ற அந்த நபர் தான் காவிரி நதிநீர் உரிமை அந்த வழக்கை வாபஸ் வாங்குறாரு. அதுல முதல் துரோகத்தை செஞ்சீங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒப்பந்தம் முடியுது, ஐம்பது ஆண்டு கால ஒப்பந்தம் முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வெள்ளக்கார ஆட்சி காலத்துல போடப்பட்டது. ஐயா ஸ்டாலினையோ, ஐயா ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதியோ, இல்ல அவருடைய குருவாக இருக்கக்கூடிய அண்ணாதுரையோ, இல்ல அவருடைய குருவாக இருக்கக்கூடிய பெரியாரோ உட்காந்து கஷ்டப்பட்டு போட்ட ஒப்பந்தம் இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வெள்ளக்கார ஆட்சி காலத்துல போடப்பட்ட ஒப்பந்தம் எழுபத்தி நாலுல காலாவதி ஆகுது, ஐம்பது வருஷம். அப்ப எழுபத்தி நாலுல அதிகாரத்துல இருந்த ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் எதனால அந்த ஒப்பந்தத்தை திருப்பி புதுப்பிக்கல அப்படிங்கிற கேள்விக்கு இவர்களிடத்துல பதில் இருக்கா? இது ரெண்டாவது துரோகம். மூணாவது துரோகம் ரெண்டாயிரத்தி ஏழு காங்கிரசினுடைய ஆட்சி காலம். அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும் பொழுது, எல்லா நேரமும் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கும் பொழுது காவிரி நதிநீர் உரிமையை பறி கொடுத்திருக்கிறது திமுகவினுடைய அரசு. ஏற்கனவே ஐயா கலைஞர் கருணாநிதி, இப்ப புதுசா முளைச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின். அதாவது கருணாநிதியாவது உரிமையை தான் விட்டு கொடுத்தாரு. ஏதோ காவிரி நதிநீர் உரிமை ஆணையம் இருக்குதுல்ல, அந்த ஒழுங்காற்றுக்குழு ஆணையம், அந்த ஆணையம் அப்பப்போ ஒரு சில உத்தரவுகளை போடும். அதை வச்சு ஒரு நூறு டிஎம்சி, ஒரு எண்பது டிஎம்சி இப்படி தண்ணி தொடர்ச்சியா காவிரியில வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப இவர் வந்துட்டாரு. இவர் தான் கருணாநிதியோட டேஞ்சரான ஆளாச்சே, கருணாநிதியோட மிக மோசமான ஆளாச்சே. அதாவது எதிரிகளை வீழ்த்துறதுல நீங்க பட் அவதூறு வழக்கத்தையும் போட்டு விட்டுறாதீங்க, அவங்க தான் சொல்றாங்க. எதிரிகளை வேட்டையாடுவதில், எதிரிகளை வீழ்த்துவதில், எதிரிகளை வந்து அந்த வாய்ச்சவுடல், சி வாய்ச்சவுடல் அது என்ன வாய்மையில வந்து வீழ்த்துற விதம் வந்து ஐயா ஸ்டாலினுக்கு அதிகமா இருக்கு, கருணாநிதியை விட அவர் ரொம்ப தலை சிறந்தவருங்க அப்படின்னு இவங்க தான் சொல்லிக்கிறாங்க. அந்த ஐயா ஸ்டாலின் காவிரி நதிநீர் உரிமையை மொத்தமா தூக்கி தாரவாத்து கொடுத்துட்டாரு. நீங்க காங்கிரஸோட கூட்டணி என்ன வெங்காயத்துக்கு கூட்டணி அப்படின்னு நாங்களும் பல தடவை கேட்டுட்டோம். எங்களுக்கு காவிரி நதிநீர் கொடுக்க மாட்டான், எங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனைகளையும் ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது எங்கள் மீனவனை கொன்னது அவங்க தான், எங்க ஈழத்து மக்களை கொன்னது அவங்க தான், அவங்க கூட கூட இருந்து காட்டி கொடுத்து எல்லா வேலையும் பார்த்தது அன்னைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கங்கள். இப்படி நீங்க தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு வெக்கமே இல்லாம காங்கிரஸ் கட்சியில இருக்கிற நீங்க வந்து ஓட்டு கேட்க வர்றாங்களே, அவங்களுக்கு நீ சீட்டு கொடுக்குறியே, அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் பத்து சீட்டு தூக்கி கொடுத்தியே, எதுக்கு? காவிரியில தண்ணி கொடுக்க மாட்டேன்னு அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு பல்ல இழிச்சிட்டு பக்கடா திங்கிறதுக்காக தான் நீங்க விட்டு கொடுத்தீங்களா? உங்களுக்கு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இந்த மண்ணினுடைய மக்கள், இந்த மக்களினுடைய அறம், அந்த மக்களுக்கு தேவையான நீர், அந்த மக்களுக்கு தேவையான உணவு, இதையெல்லாம் உறுதிப்படுத்துறது தான் ஒரு முதலமைச்சரோட வேலை.
அந்த முதலமைச்சர் இங்க இருந்து அவங்களுக்கு ஓட்டு கேட்க போனீங்க. யாருக்கு? காங்கிரஸ் வந்து அங்க நிக்கிதான், இந்தியா கூட்டணி வந்து இதுல கர்நாடகால நிக்கிதான். அதுக்கு அவரை வெற்றி பெற செய்யறதுக்கு, சீதாராமையாவை வெற்றி பெற செய்வதற்காக இங்கிருந்து போய் உழைத்த இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினுக்கு கொஞ்சமாவது மூளைங்கிறது இருக்கா இல்லையா? உனக்கு தண்ணி தர மாட்டேன்னு அவன் மட்டும் இல்ல, பிஜேபி அரசாங்கம் அங்க இருந்தாலும் அதுதான் சொல்லும், காங்கிரஸ் இருந்தாலும் சொல்லும். பிஜேபி காங்கிரஸ் ரெண்டுத்துக்கும் ஒரே நிலைப்பாடு. அவன் கன்னடனா நிக்கிறான், இங்க தமிழனுக்கு தண்ணி கொடுக்க முடியாது, இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. அப்படி இருக்கும் பொழுது இங்க இருந்து ஒரு சில கூறுகிட்ட குக்கர், இந்த ஆட்டுக்குட்டின்னு பேர் வச்சிருக்கிற இந்த அண்ட புழுகு அண்ணாமலைன்னு ஒருத்தன் இருக்கான்ல, இவன் போய் பிஜேபி கட்சிக்கு அங்க உழைச்சாங்க. இங்க இருக்கிற திமுக கூடாரம், இங்க இருக்கிற அண்ணன் திருமாவளவன் எல்லாரும் சேர்ந்து போய் காங்கிரஸுக்கு வேலை செஞ்சீங்க. இப்ப அந்த காங்கிரஸ் தான் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு இன்னைக்கு நீலிக்கண்ணீர், நீலிக்கண்ணீருங்கிறது வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்டுன்னு நினைக்கிறேன், முதலை கண்ணீர், ஓ அதுவும் அன்பார்லிமெண்ட்ரி வேர்டா, ஏதோ ஒரு கண்ணீர். அட ஒரு நடிப்புல இப்ப நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து அப்படி அழுகுற மாதிரி அழுவுவார்ல, அந்த மாதிரி ஒரு நடிப்பு திலகமாக ஐயா மு க ஸ்டாலின் இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறீங்களே. விவசாயிகளுக்கு அவங்க என்னங்க பண்ணுவாங்க? அவங்க விவசாயிகளுக்கு தண்ணி இல்லைன்னா அவன் எப்படி? இது விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல் இல்லையா? விவசாயிகளை வஞ்சிக்கிறதுக்கு இருக்கட்டும், முதல்ல உன்னை வஞ்சிக்கிட்டு இருக்கான், உன்னை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கான். உன் கூட்டணி கட்சி, நீ கூட்டணி போட்டு பேரம் போட்டு நோட்டு போட்டு சீட்டு போட்டு நீங்கள் கூட்டணி வைத்த கட்சி உங்கள் அரசாங்கத்திற்கு தண்ணி தர மாட்டேங்குது. முதல்ல அது உங்களுக்கு பாதிப்பு. அதை நீங்க முதல்ல பேசுவீங்களா? அதை பேச மாட்டேங்கிறாரு ஐயா மு க ஸ்டாலின். சரி, ஓட்டு கேட்க போய் அவன் ஜெயிக்க வச்சீங்கல்ல, இப்ப ஜெயிச்சவனுடைய மனநிலை என்ன? இன்னைக்கு நீங்க வந்து கடிதம் கண்டி, அதாவது எப்படி கண்டித்து கடிதம், ஐயா கருணாநிதி காலத்துல இருந்து இவங்க கண்டிக்கிறதோ இல்ல ஏதாவது ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ எப்படி பார்த்தீங்கன்னா, நேர்ல பார்க்கும் பொழுது hi glad to meet you hi அப்படிம்பாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கூடி கொலாவிக்குவாங்க. கண்டனம் தெரிவிக்கிறதுனா கடிதத்தில் எழுதுவாங்க. ஏன் இங்க இருந்து கர்நாடகாவுக்கு போய் ஓட்டு பிச்சை எடுக்க தெரிஞ்ச இவர்களுக்கு தண்ணி பிச்சை எடுக்கிறதுக்கு போக தெரியாதா? தண்ணியை போய் கேட்கறதுக்கு உங்களால முடியாதா? நேரடியா போய் கடிதம் எழுத வேண்டாம், உங்களுக்கு நீங்க நேரடியா போகலாம். நேரடியா போறது கூட உடல் பாதிப்பு இருக்குது, என்னால நேரடியா போக முடியாதுங்க, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இவ்வளவு கீழே இறங்கி போயா கேட்கறது அப்படின்னு வெக்கப்பட்டு அவமானப்பட்டு கூச்சப்பட்டு இருந்தீங்கன்னா ஒரு போனை போடுங்க. மோடியே உங்கள்கிட்ட போன்ல பேசுறாரு, சீதாராமையா பேச மாட்டாரா? அங்க இருக்க டி கே சிவகுமார் பேச மாட்டாரா? நேரடியா போனை போட்டு, ஏய் நான் கூட்டணி கட்சி, அது நீங்க எப்படி பேசுவீங்க? ஆக நான் வந்து உங்க கூட்டணி கட்சி தலைவர் பேசுறேன், எங்களுக்கு நீங்க தண்ணி கொடுத்துதான் ஆகணும், உங்களுக்கு வந்து ஓட்டு பிச்சை எடுத்து கொடுத்துருக்கிறேன், உங்களை அதிகாரத்துக்கு அனுப்பியிருக்கிறேன், இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலத்தின் முதல்வராக நான் மாறிக்கிட்டு இருக்கேன், என்ன கேவலப்படுத்த பார்க்குறீங்களா, அசிங்கப்படுத்த பார்க்குறீங்களா, மரியாதையா தண்ணியா கொடுத்துரு, இல்லைன்னா படபடன்னு காலில் விழுந்துருவேன், காலில் விழுந்தாலும் பரவாயில்ல எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு நீங்க பேச வேண்டியதானே. என் மாநில மக்களுக்கு உரிமை தான் முக்கியம், நதிநீர் உரிமை நமக்கு தான் முக்கியம். இது உலக நதிநீர் சட்டம் சொல்லுது. எந்த நிலத்துக்குள்ள அதிகமாக நீர் பாய்ச்சல் இருக்குதோ, ஒரு ஆறு அங்க இருக்குதோ, ஆற்று பரப்பு இருக்குதோ, அங்கதான் அவர்களுக்கு தான் உரிமை அதிகம்னு நதிநீர் ஆணையம் சொல்லுது, உலக நதிநீர் சட்டம் சொல்லுது. அதை நீதிமன்றத்தில் வாதிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக பெற முடியாத இந்த உரிமையை அடுத்து நீங்க நீதிமன்றத்துக்கு போய் வாங்கி கொடுத்துருவீங்க. யாரை வச்சு நீங்க வழக்கு போடுவீங்க? ஆர் எஸ் பாரதி. யாரு? அவர் சட்ட ஆலோசகரான். படிக்க வச்சது நாங்க போட்ட பிச்சை, நீதிபதியா இருக்கிறதே நாங்க போட்ட பிச்சை, திராவிடம் போட்ட பிச்சைன்னு பேசின அந்த பிச்சை, அந்த எச்சையை கூட்டு நீங்கள் சட்டம் வகுத்து சட்ட நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு ஆலோசனை நடத்தி நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுத்துருவீங்களா? ஐம்பது வருஷமா நீங்க ஏங்க சட்ட ஆலோசனை நடத்தல? ஐம்பது வருஷமா நடத்தின ஆலோசனைக்கு என்ன தீர்வு இருக்குது? பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இளங்கோவன் வந்து சட்ட நுணுக்கங்கள் சொல்லி கொடுத்தாருங்க, ஆர் எஸ் பாரதி வந்து சட்ட நுணுக்கங்களை சொல்லி கொடுத்தாருங்க. அப்புறம் அந்த வழக்கறிஞர் அணின்னு ஒன்று வச்சிருக்காங்க தனியா, அவங்க சட்ட ஆலோசனை கொடுத்தாங்க. இவ்வளவு பேர் சட்ட ஆலோசனை கொடுத்தோம், உங்களால ஒரு சட்டத்தை, ஒரு நிலையான சட்டத்தை, காவிரி நதிநீர் உரிமையில தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு நிலையான உரிமையை பெற்றுக் கொடுக்க வக்கு இல்ல, எதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா தெரியணும்
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அப்படின்னு பொதுவா நாலு பேர் நாக்கு மேல பல்ல போட்டு பேசிவிட்டான்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால தான் நாங்க கேட்கிறோம், எங்களுடைய உரிமையை நீங்கள் எப்படி அந்த கட்சியிடமிருந்து பெறுவீங்க? குறைந்தபட்சம் கூட்டணி கட்சி ராகுல் காந்திட்ட பேசலாம்ல. சரி, டி கே சிவகுமார் போன் எடுக்க மாட்டாருங்க, அவர் வந்து கன்னட வெறியில இருக்காருங்க. சீதா ராமையா அவர் வந்து கன்னட அரசு வெறியில இருக்கிறாருங்க, கன்னட மொழி மீது கொண்ட பற்றுல தமிழர்களை வஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் செயல்படுறாருங்க. சரி, ராகுல் காந்தி தமிழர்களுக்காக ஐயோ ஓடோடி வருவாரு. அட செவுரு காம்பவுண்ட் சொல்ற ஏறி குடிச்சார்ல தேர்தல் நேரத்தில், குறுக்க இருக்க கட்டை சென்ட்ரல் மெரிடியன் கட்டை, அந்த சென்ட்ரல் மெரிடியன் கட்டையை குறுக்க தாண்டி யாரும் போகக்கூடாதுன்னு தான் கட்டையை போட்டிருக்கான். அந்த கட்டையை தாவி ஏறி குதிச்சு போய் ஸ்வீட் வாங்கி கொடுத்தாருல, அந்த ராகுல் காந்திக்கு போன போட்டு தமிழர்களை உங்க அரசாங்கம் வஞ்சிக்குதுங்க. காங்கிரஸ் கூட நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம், எங்க மாநிலத்து மக்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அங்க நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் கூட எங்களுக்கு உரிய நீரை நீங்க உரிமை உரிமையை கொடுக்கலன்னா உங்களோட நாங்கள் எப்படிங்க கூட்டணியில் இருக்கிறது? ஒரு கேள்வி கேளுங்களேன். இல்லை, இந்த பத்து சீட்டு நான் இனிமேல் கொடுக்க மாட்டேன், இனிமேல் உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது, தொகுதி பங்கீடோ சீட்டு பங்கீடோ நோட்டு பங்கீடோ தமிழ்நாட்டில் கிடையாதுங்க, எங்களுக்கு தண்ணி வேணுங்க அப்படின்னு காங்கிரசினுடைய தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறாரு. அவருக்கு நீங்கள் போன போட்டு கேட்கலாமே. சரி, அவர் தலைவர் கூட இல்லை, இல்லை இது பப்பு, அது சும்மா டைம் டைம் பாஸ்க்கு தான் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த கட்சியில் கார்கே இருக்காரு, அவருக்கு போன போட்டு கேட்கலாம், ஐயா இந்த மாதிரி உடனடியாக தலையிட்டு நீங்க உடனே முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். உங்க கூட்டணி கட்சியிடம் இருந்து குறைந்தபட்சம் நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுக்க முடியாத நீங்கள் காங்கிரஸ் ஒருவேளை பாஜகவை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா தமிழர்கள் உரிமையை அப்படியே அறுத்து தள்ளிடுவோம்னு பேசுனீங்களே, எப்படி அறுத்து தள்ளுவீங்க? இந்த சின்ன உரிமையை கூட அவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள். காவிரி நதிநீர்ல எங்களுடைய உரிமையை மொத்தமாக பறிப்பது காங்கிரஸ் தான். அங்க கர்நாடகன்னு கூட சொல்ல முடியாது, காங்கிரஸ் தான் சொல்லணும். ஏன்னா காங்கிரஸுக்கு தமிழர்கள் மீது அவ்வளவு வஞ்சம், அவ்வளவு வெறி. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் மீனவன் சுட்டுக் கொல்லப்பட்டான், பாஜக ஆட்சி காலத்திலையும் மீனவன் சுட்டுக் கொல்லப்படுறான். ரெண்டுத்தையும் கணக்கெடுத்து பாருங்களேன். பாஜக ஆட்சி காலத்துல சுட்டுக் கொல்லப்படுறது அதை நம்ம கண்டிக்கிறோம், அது வேற. ஆனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அதிகமாக கொல்லப்பட்டாங்க. இத்தாலிய கடற்படை வீரர்கள் கேரள மீனவன் ரெண்டு பேரை சுட்டுக் கொன்னதுக்கு இங்கிருந்து இத்தாலி வரை போய் கைது பண்ணி செஞ்சு கூட்டு வர தெரிஞ்ச இந்த காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு, இந்த பாஜக அரசாங்கங்களுக்கு மற்ற நாட்டுக்காரன் எவனாவது நம் நாட்டு மீனவனை சுட்டுட்டா, மற்ற மாநிலத்துக்காரனை சுட்டுட்டா உடனடியாக கைது நடவடிக்கை செய்யக்கூடிய இவர்கள் எங்கள் தமிழர்கள் எட்நூறுக்கும் மேற்பட்டவன் கொல்லப்பட்டப்போ ஒரு வார்த்தை கூட பேசாம நீங்க சிங்கள அரசாங்கத்தை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களே, அது என்ன அர்த்தம்? அது காங்கிரஸ் வஞ்சம் வச்சு பழிதிக்கிறான் தெரியுது. அந்த காங்கிரஸை கூட்டிட்டு வந்து காங்கிரஸ் நீங்க எடுத்து பாருங்களேன், ஊருக்கு பத்து பேர் இருப்பான், பத்து பேரும் சுகர் பேஷண்டா இருப்பான். அவனுக்கு போய் நீ பத்து நாடாளுமன்ற சீட்டு கொடுத்து அவனுக்கு பெரும்பான்மையாக்கி அவனை கூட்டணி கட்சியில வெள்ள வைக்கிறதுக்குனுடைய அவசியம் என்ன? அப்ப காங்கிரஸோடு சேர்ந்து திமுகவும் தமிழர்களுக்கு வஞ்சம் வைக்குது, இங்க வஞ்சம் வச்சு பழி தீக்குது. அதானே உண்மை. நீங்க காங்கிரஸை தூக்கி சுமக்கிறதும் ஒண்ணுதான், தமிழர்களுக்கு பாடம் கட்டுறதும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒரே தராசுல தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இந்த மாநிலத்தின் முதலமைச்சர், இப்ப நம்ம இதை பேசணும்னா கூட நம்ம மேல வழக்கு போடணும் அப்படின்னு திமுக உடன்பிறப்புகள் கொதிப்பாங்க. டேய், நீங்க தமிழர்களுக்கு உரிமை பெற்றுக் கொடுக்கிறது, தமிழர்களுக்கான அந்த வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொடுக்கிறது, தமிழர்களுக்கான மற்ற வாழ்வியலை நீங்க அமைச்சு கொடுக்கிறது, அதெல்லாம் திமுக செய்யலைனாலும் பரவாயில்லடா. திமுகவில் இருக்கிற கழக உடன்பிறப்புகள் உண்மையிலுமே சோத்துல உப்பு போட்டு தின்னீங்கன்னா, உண்மையிலுமே நீங்க வந்து நல்ல தண்ணி குடிச்சீங்கன்னா, உங்களுக்கு உண்மையிலுமே நல்ல ரத்தம் ஓடுதுன்னா, உங்க மாநிலத்தின் முதலமைச்சர், எங்க மாநிலத்தின் முதலமைச்சர் நாங்க கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறோம், உங்க கட்சியினுடைய தலைவர், அந்த கட்சியினுடைய தலைவரை பாடகட்டி மாலை போட்டு செருப்பு மாலை போட்டு விளக்கமாத்துல அடிச்சானே விளக்கமாறு, அவன் மேல ஒரு கோவப்பட்டு ஒரு வழக்கு இது வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கா? கன்னடர்கள் மீது பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வரை நீங்கள் இவ்வளவு இழிவு செஞ்சிருக்கீங்க, இது சட்டத்திற்கு புறம்பானது, இந்திய இறையாண்மையை சிதைக்கக்கூடியது, இந்திய ஒற்றுமையை சிதைக்கக்கூடியது அப்படின்னு கர்நாடக அரசு இது வரைக்கும் ஒரு வழக்கு போட்டிருக்குன்னு சொல்லுங்கடா. நாங்க பேசுறதை நிறுத்திடுறோம். எவனையாவது ஒருத்தனை கைது பண்ணியிருக்கா? யாரையுமே கைது பண்ணல. அப்ப அவன் போராட்டம் நடத்தணும்னு விடலாம். ஆனா இங்க சீதாராமையா படத்தையோ டி கே சிவகுமார் படத்தையோ போட்டு செருப்பு மாலை போடுறதாவோ இல்ல அவங்களுடைய உருவபொம்மை எரிக்கிறதாவோ இங்க ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு திட்டமிட்டா உடனடியாக காவல்துறை அந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒட்டுமொத்த அனுமதியும் மறக்குது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழர்களை பழி தீக்குது, காங்கிரஸோட சேர்ந்துக்கிட்டு இங்க இருக்கிறவனை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டான். அதனால தான் இவர்கள் அவங்க கூட்டணி கொடுக்குறாங்க, சீட்டு கொடுக்குறாங்க, நோட்டு கொடுக்குறாங்க, தமிழருடைய உரிமையை பெற்றுத்தர மாட்டாங்க. இதுக்கு ஒரே தீர்வு நீதிமன்றம் தான். எல்லாத்துக்கும் நீதிமன்றம். கூடங்குளம் பிரச்சனையா நீதிமன்றம் போங்க, காவிரி பிரச்சனையா நீதிமன்றம் போங்க, முல்லை பெரியாறு பிரச்சனையா நீதிமன்றம் போங்க, பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுற பிரச்சனையா நீதிமன்றம் போங்க. அப்புறம் எதுக்கு இங்க நீர்வளத்துறைன்னு ஒண்ணு, அந்த நீர்வளத்துறை அமைச்சகத்துக்கு ஒரு அமைச்சர், அவங்களுக்கு கீழே செயலாளர்கள், அவங்களுக்கெல்லாம் எதுக்கு வெட்டியா சம்பளம்? இப்ப தமிழ்நாடு அரசாங்கத்துல நீர்வள பாதுகாப்புத்துறை அமைச்சராக திரு துரைமுருகன் அவர்கள் இருக்காரு. உண்மையிலுமே அவருக்கு வெட்டியான சம்பளம் கொடுக்கறது தான். ஏன்னா அவரு இந்த தண்ணியை பத்தி யோசிக்க மாட்டாரு, எது காவிரி தண்ணியை பத்தி அவர் பேச மாட்டாரு. சாராயம் டாஸ்மாக்ல விற்கிறாங்க இல்லைங்க, அந்த சாராயத்துக்கு கிக் இல்லைங்க, அதனால கள்ளச்சாராயம் குடிக்கிறான். அதை வந்து நல்லா வாயிலேயே பேசுவார். அணைகள் எத்தனை கட்டியிருக்கிறீங்க திமுக அரசாங்கத்தால்? இந்த நான் மூன்றாண்டு காலத்துல எத்தனை அணைகள் நீங்க கட்டியிருக்கிறீங்க? அதை தடுப்பணை எத்தனை அணை கட்டியிருக்கீங்க? ஏதாவது ஒரு வரலாறு இருக்கா? ஏதாவது ஒன்று சொல்றீங்களா? ஒன்றும் கிடையாது. ஆனா பட்ஜெட் ஆண்டுக்கு ஆண்டு ஒதுக்குறோம், காவிரி படு படுகையை வந்து நாங்கள் டெல்டா பகுதியை சுத்தப்படுத்துறோம், அங்கே வந்து நாங்கள் மேம்படுத்துறோம் அப்படின்னு ஆத்துக்குள்ள கான்கிரீட் போட்டவங்க தான்டா நீங்க. ஆத்து படுகையில ரெண்டு பக்கமும் கீழையும் கான்கிரீட் போட்ட இவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா அப்படித்தான் நடந்துக்குவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் கையிலிருந்து முதல்ல ஆட்சியை பிடுங்கணும். காவிரி நதிநீர் ஆணையம் இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் வெடிக்கும். நீங்க காவிரி உரிமையை அப்படியே விட்டு கொடுத்துட்டே இருக்க முடியாது. இதுக்கு ஒரு தீர்வு வேணும். ரெண்டு இருநூறு ஆண்டு காலமா போராடி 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 கடைசியில் நூத்தி பத்து டிஎம்சியில வந்து நின்னுச்சு. அந்த நூத்தி பத்து டிஎம்சியும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சொல்றாங்க. இதுல ஐயா கலைஞர் கருணாநிதி காலகட்டத்தில் தான் நாலு அணைகள் அங்க கட்டப்படுது.
கபினி அணை, இதெல்லாமே நான்கு அணைகள் அங்கே அந்த காலகட்டத்தில் தான் கட்டப்படுது. அப்போ இவர் வாய்மூடி அமைதியாக இருந்தார். அன்னைக்கே அணை கட்டக்கூடாது, அந்த நதிநீரில் எங்களுக்கு தான் உரிமை அதிகம், எங்களை கேட்காம எங்களை இது இது பண்ணாம ஆலோசனை செய்யாம நீங்க அணை கட்டக்கூடாது அப்படின்னு அன்னைக்கு போராடி இருக்கணும். இன்னைக்கு அமைச்சர் துரைமுருகன் பேசுறாரு, பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுகிறாங்க, அதை வந்து எங்கள்கிட்ட ஒப்புதல் இல்லாம ஆந்திர அரசாங்கம் செய்யுது, அதை நாங்க ஏற்க முடியாது. இன்னைக்கு நீங்க ஆந்திர அரசாங்கத்தை எதிர்த்து பேசுற, நீங்க அன்னைக்கு கன்னட அரசாங்கத்தை ஏன் எதிர்த்து பேசல? அப்ப இதுக்கு ஒரே தீர்வு நீதிமன்றம் தான். நீதிமன்றம் மீது, நீதிமன்ற நீதிபதிகள் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அவர்கள் சரியான உரிமையை, தமிழர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஆனா அதுல வாதாடுற திமுக வக்கீல் போனாதான் சொதப்பிடுவாங்களோன்னு தோணுது.